அது மாத்திரமில்லை, நாம் தான் இப்படி பிரித்தது என்றில்லாமல் பூர்வத்திலே இப்படி இரண்டு சாராருக்கு இரண்டு மார்க்கங்களாக பிரித்து போட்டு வைத்திருக்கிறது என்கிறார். புரா புரோக்தா என்கிறார். புரா என்றால் பூர்வ காலத்தில், ஆதியில் என்று அர்த்தம். புராணம் என்பதில் வரும் புரா ஆதி சாஸ்திரமான வேதத்திலேயே இப்படி பிரித்து விட்டதைத்தான் புரா புரோக்தா என்கிறார். புரோக்தா என்றால் நன்றாக சொல்லப்பட்டது என்று அர்த்தம். ஈஸ்வரன் தான் வேதங்கள் வழியாக இப்படி உபதேசம் கொடுத்ததால் பூர்வ காலத்தில் என்னால் இப்படி சொல்லப்பட்டது புரா புரோக்தா மயா என்கிறார். என்ன இரண்டு மார்க்கங்கள் என்றால், ஞானயோகேன சாங்கியானாம் கர்மயோகேன யோகினாம். ஞான யோகம் கர்மயோகம் என்று இரண்டு மார்க்கங்கள். ஞானயோகம் என்பதுதான் நாம் டாபிக்கான அத்வைத சாதனை. அது உசந்த சம்ஸ்காரமுள்ள சில பேருக்கே. அவர்களை சாங்கியர் சாங்கியர் என்று பகவான் சொல்வார். இதற்கு பல தினுசாக அர்த்தம் பண்ணுவது உண்டு. எனக்கு ஒன்று வேடிக்கையாக தோன்றுகிறது. சங்கியை என்றால் எண்ணிக்கை, பாப்புலேஷனை ஜனசங்கியை என்கிறோம் அல்லவா? அதனால் சுலபமாக எண்ணிவிடக்கூடிய அளவுக்கே இருப்பவர்கள் சாங்கியர்கள் என்று ஏன் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று தோன்றுகிறது. இவர்களுக்கானது இவர்களுக்கு மாத்திரமே ஆனது ஞான யோகமாகிற அத்வைத சாதனை. மற்ற எல்லோருக்கும் ஆனது கர்மயோகம். கர்மத்தை பிரவிற்த்தி என்றும் ஞானத்தை நிவிற்த்தி என்றும் சொல்வது. இரண்டையும் நன்றாக பிரித்து வைத்து மனு நமக்கு தர்மங்களை சொல்வதில் தலைமையான சாஸ்திரத்தை கொடுத்தவர். பிரவருத்தம் ச நிவிருத்தம் ச த்விவிதம் கர்ம வைதிகம் என்று சொல்லியிருக்கிறார். இரண்டு விதமான மனப்பக்குவமும் சம்ஸ்காரமும் உள்ளவர்களுக்கு என கர்மம் ஞானம் என்று இரண்டு வெவ்வேறு மார்க்கங்கள் என்று இவர்கள் சொன்னதையேதான் பிரம்மசூத்திரத்திலும் விபாகா சத்வத் என்று சொல்லியிருக்கிறது. 100 ரூபாயை இரண்டாக 50 50 ரூபாய் என்று விபாகம் பண்ணி இரண்டு பேரிடம் கொடுக்கிற மாதிரி ஆத்மாவுக்கான வழியை கர்மம் ஞானம் என்று இரண்டாக விபாகம் பண்ணி இரண்டு விதமான அதிகாரிகளிடம் கொடுத்திருக்கிறது என்பதைத்தான் அப்படி சொல்லியிருக்கிறது. இது பிரம்மசூத்திரத்தில் முக்கால் வாசிக்கு அப்புறம் வருகிற விஷயம். ஆரம்பம் பொட்டில் குட்டிக்கொள்கிற முதல் சூத்திரமே இந்த சமாச்சாரத்தை தான் தெரிவிக்கிறது. அததோ பிரம்ம ஜிக்ஞாசா என்பது அச்சூத்திரம். அத அதஹா பிரம்ம ஜிக்ஞாசா, அப்புறம் இனிமேல் பிரம்ம விஷயமாக ஆலோசனை பண்ணுவோம் என்று அர்த்தம். எடுத்த உடனே அப்புறம் எதற்காக என்பதை ஆச்சாரியால் பாஷ்யத்தில் தெளிவுபடுத்தியிருக்கிறார். முதல் ஸ்டேஜான கர்ம மார்க்கத்தில் சித்தி பெற்று அப்புறம் ஞான மார்க்கத்தில் நாம் பார்க்கவிருக்கிற இரண்டாம் ஸ்டேஜின் சாதனைகளை எல்லாம் பண்ணி அப்புறம் குருமுகமாக சந்நியாசமும் மகா வாக்கிய உபதேசமும் பெற்று ஆத்ம விஷயத்திற்கே தன்னை ஹோல் டைம் அர்ப்பணித்துக் கொள்ளும் கட்டம் வருகிற சமயத்தில் பிரம்ம விஷயமாக ஆலோசனை பண்ணலாம் என்று அர்த்தம் பண்ணியிருக்கிறார்.
இங்கே கூடியிருக்கிற பேரெல்லாம் ஒன்றிரண்டு பேர் விலக்கு இருக்கலாம். மற்றவர்கள் கர்மயோகத்துக்கு அதிகாரிகள்தான், கர்மாவை விட முடியாதவர்கள்தான். சரி, விடாமல் கர்மாவே பண்ணு, ஆனால் பலன் பலன் என்று அதே குறியாக அதே இச்சையாக இல்லாமல் இது ஸ்வதர்மம், கடமை என்பதற்காக பண்ணு, பலன் சமாச்சாரத்தை பலதாதாவான ஈஸ்வரனிடம் விட்டுவிடு என்று சொல்லி இருப்பதுதான் கர்மயோகம். இப்படி நிஷ்காமிய பற்றில்லாமல் கர்மம் பண்ணியதில் மனஸ் சுத்தமான அப்புறமே ஒருவன் ஞான யோகத்திற்கு தகுதி பெறுகிறான். கீதைக்கு ஆச்சாரியால் பண்ணியிருக்கும் பாஷ்யத்தில் இதை ஸ்பஷ்டமாக தெரிவித்து இருக்கிறார். இந்த காலத்தில் பல பேர், திலகர், காந்தி முதலானவர்கள் கர்மயோகமே நேரடி சாதனம் என்பதுதான் கீதா தாத்பரியம் என்று சொன்னாலும் அப்படி இல்லை என்று ஆச்சாரியால் காட்டியிருக்கிறார். இந்த விஷயம் இப்போது நமக்கு வேண்டாம் என்றாலும் தெரியாத்தனமாக அதை தொட்டுவிட்டதால் கொஞ்சம் கிளியர் பண்ணிவிடுகிறேன். ஸ்வகர்மணா தம் அப்பியர்ச்சிய சித்திம் விந்ததி மாணவகா. ஒரு மனுஷ்யன் ஸ்வதர்மமாக ஏற்பட்ட கர்மாவை ஈஸ்வர அர்ப்பணமாக பண்ணி சித்தி அடைகிறான் என்று கீதை கடைசி அத்தியாயத்தில் வருகிறது. இங்கே சித்தி என்று வருவதை மோட்ச சித்தி என்று அர்த்தம் பண்ணிக்கொண்டே கர்மயோகமே மோட்சத்திற்கு அந்தரங்க நேரடி சாதனம் என்று சொல்கிறவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் ஆச்சாரியால் இங்கே சொன்ன சித்தி ஞான யோகத்தில் போவதற்கான யோக்கியதா சித்தியைத்தான் குறிக்கும். அதாவது கர்மயோகத்தின் முடிந்த முடிவான பலனாக ஒருவன் பெறும் சித்தி என்பது இதுவரை கர்ம பலனை மட்டும் விட்ட அவன் இனிமேல் கர்மத்தையே அடியோடு விட்டு சந்நியாசியாகி ஞான யோகத்தில் பிரவேசித்து சதாவும் ஆத்ம விசாரம் செய்வதற்கான யோக்கியதையை பெறுவதுதான் என்று விளக்கியிருக்கிறார். முன்னே பின்னே அவர் தொடர்ச்சி காட்டி ஆணித்தரமாக வாதம் பண்ணியிருப்பதால் அதுதான் சரி என்று உறுதிப்படுகிறது. கீதையில் அங்கங்கே கர்மயோகத்தை ரொம்பவும் சிறப்பித்து ஸ்லாகித்து சொல்லியிருப்பதெல்லாம் அர்த்தவாதம் என்பதை சேர்ந்தது என்றும் ஆச்சாரியால் கூறியிருக்கிறார். நம்மை உற்சாகப்படுத்தி ஒரு வழியில் போக பண்ணுவதற்காக அதை ஓஹோ என்று புகழ்வதுதான் அர்த்தவாதம். குழந்தை அரிச்சுவடி படிக்க மாட்டேன் என்கிறது, படித்தால்தானே நீ ராஜா ஆகலாம் என்று சொல்லி அதை உற்சாகப்படுத்துவது அர்த்தவாதம். நல்ல எண்ணத்தில் நல்ல உத்தேசத்தில் மிகைப்படுத்திச் சொல்வது. ஞானம்தானே மோட்சத்திற்கு நேர்வழி, நாம் அதற்கு லாயக்கில்லாமல் கர்மாவை கட்டி அழவேண்டியிருக்கே என்று கிளேசப்படுகிறவனிடம் அப்படியெல்லாம் குறைத்து நினைக்காதேயப்பா, இந்த கர்மயோகமே இதுவாக்கும் அதுவாக்கும் இப்படியாகப்பட்ட பலன்களை தருமாக்கும் என்று சொல்லி அவனுக்கான வழியில் அவனை உற்சாகப்படுத்தப் போவதாக பண்ணவே பகவான் உசத்தி சொல்லியிருக்கிறார். ஆனாலும் ஞானியை பற்றி சொல்லும் போதுதான் ஞானி வாமைவ மே மதம், ஞானி என்பவன் நானேதான் என்பது என் உறுதியான தீர்மானம். ஞானிகள் என்னுடைய தன்மையையே அடைந்துவிட்ட மத்பாவ மாகதகா என்றெல்லாம் யதார்த்தமாக சொல்கிறார். நன்றாக எல்லை கட்டி சாங்கியர்களுக்கு ஞான யோகம், யோகிகளுக்கு கர்மயோகம் என்று பகவான் வாக்கிலே இருக்கிறது.
கர்மயோகத்திற்கு உரிய அதிகாரிகளை பகவான் யோகி யோகி என்றே சொல்வார். யோகி என்றால் நாம் ரொம்ப உசந்த நிலையில் மூச்சை அடக்கி மனசை அடக்கி உட்கார்ந்து இருப்பவனை நினைக்கிறோம் என்றால் அது ஞானத்திற்கு பக்குவம் போதாதவன் என்பதால் கர்மாவிலேயே ஒரு நல்ல வழியில் செலுத்தப்படுகிறவனை ஏன் இப்படி சொன்னார்? இதற்கும் எனக்கு புதுசாக ஒரு அர்த்தம் தோன்றுகிறது. யோகம் என்றால் சேர்வது, சேர்க்கை என்பதே நேர் பதப்பொருள். சேர்வது என்றால் இரண்டு வஸ்து இருக்க வேண்டும், குறைந்தபட்சம் இரண்டு, அதற்கு மேல் 3 4 எத்தனை வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்படி இருந்தால்தான் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து சேர்க்கையாகிற யோகம் ஏற்பட முடியும். ஒரே வஸ்துதான் இருக்கிறது என்னும் போது அங்கே சேர்க்கைக்கு இடமே இல்லை. அது அதுவாக இருக்கிறது, சேருவதற்கு வெளிவஸ்து இல்லை. இப்படி பார்த்தால் யோகி என்கிறவன் இன்னொன்றை சேர்ந்தே சார்ந்தே இருக்கக்கூடிய துவைதி, அதாவது துவைதமான மாயாலோகத்திலேயே உழப்பறிந்து கொண்டிருப்பவன். தனியாய் தானாய் நிற்கக்கூடிய அத்வைதி இல்லை என்று அர்த்தம் ஏற்படுகிறது. விளையாட்டாக சொன்னது, வித்வான்கள் விஷயம் தெரிந்தவர்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. நம்மை போன்ற பெரும்பாலான ஜனங்கள் கர்ம சங்கிகளாக, கர்மத்தில் பற்று உள்ளவர்களாக இருப்பவர்கள்தான். நம்மால் ரொம்பவும் அதிகபட்சமாக செய்யக்கூடியது பலனில் பற்றில்லாமல் கர்மாக்களை செய்வதுதான். அதுவே ரொம்ப சிரமம். ஏதாவது ஒரு பலனுக்காகத்தான் நாம் உழைக்கிற உழைப்பெல்லாம். அப்படி இருக்கும்போது பலனை நினைக்காமல் கர்மா பண்ணுவது என்பதே பகு சிரமம்தான். அதற்கும் மேலே ஒருபடி போய் அந்த ஒரு படியே ஒரு மாடி உசரம். அதற்கு எகிரி போய் கர்மாவையே அடியோடு விட்டுவிட்டு தியானம் மாத்திரம் சதாவும் பண்ணிக்கொண்டிரு என்றால் என்ன பிரயோஜனம்? கர்ம சங்கிகளிடம் பகவான் ஆத்ம விஷயமாக நீ ஒன்றுமே பண்ண வேண்டாம், கர்மாவை யோகமாக பண்ணிக்கொண்டு போவதோடேயே நின்று கொள். அதனால் சித்த சுத்தி வருகிற போது வரட்டும், அதற்கப்புறம் நீ ஞான விஷயமாக பிரவேசித்தால் போதும் என்று சொல்கிற ரீதியில்தானே சாங்கியர்களுக்கு அது உனக்கு இது என்று இரண்டு பாதையாக போட்டுக் கொடுத்திருக்கிறார். ஒரு பாதையில் போகிறவன் அதிலேயே சரியாக போக முடியாமல் திண்டாடுகிறவன் எட்டாத இன்னொரு பாதையை பற்றி தெரிந்து கொண்டு என்ன பிரயோஜனம்? சுருக்கமாக இப்போது இந்த உபன்யாச தலைவலி எதற்காக சொல்கிறேன்? சகலருக்கும் சொல்வதன் காரணம், நாம் செய்ய வேண்டியது கர்மாவின் பலனில் ஆசையை விடுவது. அப்படி விட பிரயத்தனம் பண்ணுவதுதான். அதுவே மகா கஷ்டமாக இருக்கிறது. பலனை நினைக்காமல் பழைய கர்மா தீர்வதற்காகவே இப்போது ஸ்வதர்ம கர்மாவை பண்ணிக்கொண்டு போவது, அதனால் சித்த சுத்தி பெறுவது என்றால் லேசில் முடியவில்லை. இப்படி பண்ணுவதற்கே ஞான மார்க்கத்தில் நிதித்தியாசனம் செய்வதற்கு வழியாக அல்ல, கர்மயோக மார்க்கத்தில் பலனில் பற்றை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டு வருவதற்கே அநேக தத்வார்த்தங்கள் தெரிந்து கொண்டு தெளிவு வர வேண்டியிருக்கிறது.
அநேக அபியாசங்களை பயிற்சி பண்ண வேண்டியிருக்கிறது. கடைசியில் பார்த்தால் இதெல்லாம் ஞான யோகத்தில், அதாவது அத்வைத சாதனையில் போட்டுக் கொடுத்திருக்கும் அதே படிகளாக இருக்கிறது. சந்நியாசம் வாங்கிக் கொண்டு சிரவண மனன நிதித்தியாசனம் செய்வதற்கு முந்தி அந்த சாதனா கிரமத்தில் பல படிகள் சொல்லியிருக்கிறது அல்லவா? அதெல்லாம் கர்மயோகத்தை சரியான முறையில் அனுசரித்து முன்னேறுவதற்கும் அவசியமாக இருக்கின்றன. ஆனால் அத்தனை ஆழம் போக வேண்டாம். மேல்மட்டங்களில் நீச்சல் போட்டால் போதும் என்கிற அளவில் அவசியமாக இருக்கின்றன. நாலாவது படிக்கிற பையனின் சரித்திர புஸ்தகத்திலும் மொஹஞ்சதரோவில் ஆரம்பித்து வேதகாலம், புத்தர் காலம், மௌரியர் காலம், குப்தர் காலம், துருக்கர் காலம், வெள்ளைக்காரர் காலம் என்று எல்லா பாடங்களும் இருக்கின்றன. MA Indian history படிக்கிறவனுக்கும் இதே பாடங்கள் இருக்கின்றன. இரண்டுக்கும் எத்தனையோ வித்தியாசம் இருந்தாலும் அங்கே சொல்வதும் இங்கேயும் தேவைப்படுகிறது. அப்படித்தான் ஞானமார்க்க MA அப்புறம் PhD காரர்களுக்கான விஷயங்களே கர்ம மார்க்க ஸ்கூல் பசங்களுக்கும் சிறிய அளவில் கற்றுக் கொடுக்க வேண்டியவையாக இருக்கின்றன. சுவிட்சர்லாந்துக்கு போய் பனியிலே சறுக்கி விளையாடுவது, ரம்யமான மலைக்காட்சிகளை நேரில் பார்ப்பது நமக்கு எட்டாதவையாக இருக்கலாம். ஆனால் நல்ல கலர் போட்டோவில் அதையெல்லாம் பார்த்தாலே துளி துளி நேரில் அனுபவித்த சந்தோஷம் உண்டாகிறது. அதோடு இப்படி பார்ப்பதே எப்போதாவது அங்கே நேரில் போகத்தான் வேண்டும் என்ற ஆசையை உண்டாக்கி அதை காரியமாக்கிக் கொள்வதற்கான முயற்சிகளில் தூண்டிவிடுகிறது. சுவிட்சர்லாந்துக்கு போகலாம், போகாமல் இருக்கலாம். போவதால் சாஸ்வதமான ஆனந்தம் நிச்சயம் கிடைக்கப் போவதில்லை. ஆனால் சாஸ்வத ஆனந்தம் தருகிற ஆத்மலோகத்துக்கு யாரானாலும் போக பிரயாசைப்படத்தான் வேண்டும். போய் சேருகிற காலம் எப்போதாகவோ இருந்துவிட்டு போகட்டும், ஆனாலும் போகத்தான் வேண்டும். அதுதான் பிறவி எடுத்த பயன். இனிமேல் பிறவியே இல்லை என்று பண்ணிக்கொள்கிற பெரிய பயன். அதனால்தான் அதற்கான வழியை அதிலேயே ஒரு ருசியை உண்டாக்க ஒரு போட்டோவில் காட்டுகிற மாதிரியாவது இப்போதே பிடித்து கொஞ்சம் சொல்வது. இன்னொரு காரணமும் உண்டு. மிக பெரும்பாலானோர் அத்வைத சாதனைக்கு இப்போதே அதிகாரிகளாக இல்லாவிட்டாலும் அவர்களிலும் எல்லாரும் ஒரே கீழ்ப்படியில்தான் இருப்பார்கள் என்று இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் சித்த சுத்தி, விவேகம், வைராக்கியம் உள்ளவர்கள், ஓரளவுக்கு நன்றாகவே விவேக வைராக்கிய திரிகரண சுத்தி உள்ளவர்கள் என்று பலதரமானவர்கள் இங்கே இருக்கலாம். அவர்களுக்கு சாதனை கிரமத்தை தெரிந்து கொள்வது, நாம் இன்னும் கொஞ்சம் பிரயாசை எடுத்துக்கொண்டு நம்மை நன்றாக சரி பண்ணிக்கொண்டு அந்த வழியில் போக வேண்டும் என்று ஆர்வத்தை தூண்டிவிடலாம். இப்படி ஒரு வழி என்று சொல்வதாலேயே அது என்ன சும்மா தெரிந்து கொள்வோமே என்பதில் ஆரம்பித்து அதில் போகத்தான் முயற்சி செய்வோமே என்று முடிவு பண்ணும் வரையில் பலதரப்பட்டவர்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தில் கவனத்தை திருப்பியதாகிறது. மந்திரங்கள் மாதிரியோ கொஞ்சம் தப்பாக பண்ணினால் கூட இசகு பிசகாகி விபரீதத்தில் கொண்டுவிடும் குண்டலினி முதலான யோகங்கள் மாதிரியோ உள்ள விஷயங்களை பொதுவில் எல்லாருக்கும் சொல்லாமல் ரகசியமாகத்தான் ரட்சித்துக் கொடுக்க வேண்டும். ஞானயோகம் அப்படியெல்லாம் இல்லாததால் எல்லோருக்கும் சொல்வதால் மகா தப்பு என்று இல்லை. இங்கே ஒன்று முக்கியமாக சொல்லணும். ஞான யோகத்தையே சாதனை என்று எடுத்துக்கொள்கிறவனுக்குத்தான் சந்நியாச ஆசிரமத்தை ஆச்சாரியால் சொன்னாரே தவிர அந்த யோக்கியதாம்சம் இல்லாதவர்களும் சாதனைக்காக அதை அபியசிக்க கூடாது என்றாலும் ஆத்ம விஷயங்களை தெரிந்து கொண்டு கொஞ்சமாவது ஆத்ம சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்றே அவரும் அபிப்பிராயப்பட்டிருக்கிறார். பாலபோத சங்கிரகம் என்று ஒரு சிறிய உபதேச நூல் அவர் அருளியிருக்கிறார். சங்கிரகம் என்றால் சுருக்கம். பாலபோதம் என்ற பேரே அது குழந்தைகளுக்கானது என்று தெரிவிக்கிறது. குழந்தைகளுக்கான போதனை பாலபோதம். 8 வயசு குழந்தையாயிருக்கும் போதே அந்த காலத்தில் உபநயனம் ஆகியிருக்கும் அல்லவா? அப்புறம் குருகுல வாசத்தில் அத்தியனம் பண்ணும் காலத்தில் முதல் 3-4 வருஷம் வரை கூட, அதாவது அந்த பிரம்மச்சாரிக்கு 11-12 வயசு ஆகும் வரை கூட குழந்தை என்று சொல்லலாம் அல்லவா? இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஆச்சாரியால் சுருக்கமாக தரும் உபதேசம்தான் பாலபோத சங்கிரகம். ஒரு சின்ன பையனுக்கு அவனே கேள்வி கேட்டு ஒரு குரு பதில் சொல்வது போல் அந்த நூல் மூலம் ஆச்சாரியால் உபதேசிக்கிறார். என்ன உபதேசம் என்றால் பரம வேதாந்தமான அத்வைத உபதேசம். அத்வைத வித்யையின் முக்கிய பாயிண்ட் அவ்வளவையும் சங்கிரகமாக அதில் கொடுத்து விடுகிறார். அத்வைத சாதனையின் அங்கங்கள் என்ன என்று அதில் சொல்லியிருக்கிறார். இதில் இருந்து தெரிகிறதல்லவா, ரொம்ப பக்குவப்பட்டு யோக்கியதாம்சங்கள் எல்லாம் சம்பாதித்துக் கொண்டு உடனே ஞான வழியை பிராக்டிஸ் பண்ணக்கூடியவருக்கு மட்டும்தான் அத்வைத சம்பந்தமான விஷயங்களை சொல்லலாம் என்று ஆச்சாரியால் நினைக்கவில்லை என்று. முடிவான பரம சத்தியமான அந்த தத்துவம் இன்னவென்று ஒரு அவுட்லைனாக கூட தெரியாதவர்களாக யாருமே இருக்கப்படாது என்பதே அவருடைய அபிப்பிராயம் என்று தெரிகிறதல்லவா? அதில் நேராக அபியாசம் என்று ஒருவன் இறங்குவது எப்போது வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் அந்த அபியாச முறை, அதாவது சாதனை கிரமம் என்னவென்று எவரும் அறிந்திருக்க வேண்டும் என்றே அவர் நினைத்திருப்பதாக தெரிகிறது. ஆச்சாரியாள் என்றாலே உடனே அத்வைதம் என்று சகலரும் நினைக்கிறோம். ஆனாலும் அவருடைய பெருமை அதை அவர் சகலருக்கும் வைக்காததுதான். தாம் வெகு அழகாக கெட்டியாக அத்வைத சித்தாந்தத்தை நிர்மாணித்து விட்டோம் என்பதால் அதை எல்லோருக்கும் உடனடி அனுஷ்டானமாக அவர் வைத்து விடவில்லை. மனுஷ்ய நேச்சரை புரிந்து கொண்டு ரொம்பவும் சிம்பதியோடு கர்மாவுக்கு என்று ஒரு சாராரை வைத்துவிட்டு மற்றவர்களுக்கே அத்வைதத்தை வைத்தார்.